சரணம் சாமியே சரணம் ஐயப்பா. எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளை காலையில் விடிய காலையில் பார்த்தீங்கன்னா நாலு பத்து ஆகுது டைம், நாலு மணி ஆகுது. இங்கேருந்து இப்போ ரூம்லேருந்து குளிச்சுட்டு, அதாவது கன்னியாகுமரியில் இருக்கிறேங்க. கன்னியாகுமரியில் ரூமில் குளிச்சுட்டு காலையில் இப்போ வந்து சூரியன் உதயத்தை பார்க்கறதுக்கு தான் வந்து போக போகிறேங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரத்துக்கு போனால் தான் வந்து சூரிய உதயத்தை வந்து கரெக்டாக நம்ம வந்து பார்க்க முடியும். அந்த வீடியோ தான் இது. வீடியோ பாருங்கள், எப்படி சூரியன் உதயம் ஆகுது அப்படிலாம் சொல்லிட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பார்க்கலாம்.
மணி ஆகுது, அஞ்சரை மணி ஆகி கூட பார்த்தீங்கன்னா இன்னும் சூரியன் வந்து உதயம் ஆகலை. அதுக்காக தான் உட்காந்துக்கிறேங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நைட்டு மாதிரியே தான் இருட்டாகவே தான் இருக்குது. தெரியுதுங்களா? ஃபுல்லாக வந்து இருட்டாக தான் இருக்குது. அஞ்சரை மணி, ஒருவேளை ஆறு மணிக்கு மேலே தான் வந்து சூரியன் உதயம் ஆகிறது தெரியும் நினைக்கிறேன். பார்ப்போம்.
மணி ஆகுது. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து வெளிச்சம் வந்துனுக்குது. இன்னும் ஆனால் சூரியன் பார்த்தீங்கன்னா வெளியே வரல. வெளியே வரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வெளிச்சம் இருக்கும் பாருங்கள். விவேகானந்தர் மண்டபத்துக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் வந்து நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பாலம் அமைச்சுன்னுக்குறாங்க. தெரியுதுங்களா? இந்த பக்கம் தான் நடு சென்ட்ரல் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்னுக்குறாங்க. நாங்களும் வந்து போன டைம் பார்க்கும்போதும் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் சிலை பக்கம் தான் வந்துச்சு. அலைகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அலையும் பெரிய பெரிய அலை அப்படியே வருது பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா சூரியன் வெளிச்சம் விழுந்துனே இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெளியே வந்துடும். மக்கள் கூட்டம் பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ வெளிச்சம் கம்மியாக இருக்கும். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், எல்லாம் பாருங்க எவ்வளோ ஜனம் இருக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். ஃபுல்லாக இங்கே பார்த்தீங்கன்னா கண்ணாடி, செல்ஃபி ஸ்டிக்கு, இது இதுதான் வந்து அதிகமாக இங்கே சேல் பண்ணுவாங்க. காலையில் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பொம்மைகள் இல்லை மக்கள் எல்லாருமே வந்து உட்காந்துட்டாங்க கரெக்டாக வந்து பார்க்கறதுக்கு டைரக்ஷனில். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் சூரியன் வெளியே வந்துனே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஆறு பதினாறு ஆகுது காலையில். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. அதுவும் ஒன்றும் தெரியல அளவுக்கு வரல, ஆனால் வெளிச்சம் ஓரளவுக்கு வந்துடுச்சு. ஆனால் சூரியன் வந்து இன்னும் முழுசாக வந்து வெளியே வரல.
ஆறு இருபதுக்குள்ளே வெளியே வந்துடும் நினைக்கிறேன். ஏன்னா டைமிங் வந்து ஆறு பத்தொம்போது போட்டுனுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்ப்போம். கடல் அலைகள் பாருங்க, இப்போ கிளியராக தெரியும் பாருங்க. மக்கள் கூட்டம் எல்லாமே ரொம்ப ஆர்வமாக பார்க்குறதா பார்க்கறதுக்காக வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க.
டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆறு இருபத்தி நாலு ஆகுது. இப்போ பாருங்கள், சூரியன் வெளியே வருது பாருங்கள். ஜூம் போடுது பாருங்கள். இப்போ நல்லா கிளியராக தெரியுது பாருங்கள். அப்படியே மேலே வருது பாருங்கள். ஃபுல்லாக ஜூம் பண்ணியாச்சு. லைட் மாதிரி தெரியுது பாருங்க. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துடுச்சு. பாதி வெளியே வந்துடுச்சு. இன்னும் இப்போ நல்லா பிரைட்டாக ஆகுது பாருங்க. நல்லா வெளிச்சம் பாருங்க. இப்போ இருக்க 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 அதிகமாகுது. வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. அலைகள் பார்த்தீங்கன்னா அப்படியே பெரிய பெரிய அலைகளாக வருது பாருங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு போட் ஒன்று போகுது. இவ்வளோ பெரிய அலைகள் நடுவே அந்த போட்டு போகுது பாருங்க.
அவங்க போகிற இடத்தான பார்த்தீங்கன்னா அலைகள் வந்து அந்த அளவுக்கு இல்லை. அலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைரெக்ஷனில் தான் அடிக்குது. இப்போ நாங்கள் நிற்கிற பக்கம் தான் அடிக்குது. இப்போ பாருங்கள், முக்கால்வாசி பக்கம் எல்லாம் நல்லா ஓரளவுக்கு வெளியே வந்துருச்சு. சூரியன் வெளியே வந்துருச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வெளியே வந்துருச்சு. வெளியே வந்துட்டு மேகமூட்டம் இல்லாமல் அப்படியே இப்போ இப்போ பார்க்கவே முடியல. ஃபஸ்ட்டு வந்து சூரியனை வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, இப்போ பார்க்கறதுக்கே கண் கூசுது பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சூரியன் வந்து வெளியே வந்துருச்சு. வெளியே வந்து நல்லா வெளிச்சம் வந்துருச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழு மணி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு பாருங்கள். அதான் நேரில் வந்து நேரடியாக வந்து நம்மளால் பார்க்கவே முடியல. ஏன்னா கண்ணு வந்து அந்தளவுக்கு கூசுது. கண்ணாடி போட்டுக்குன்னு வேணா பார்க்கலாம், நேரடியாக வந்து பார்க்க முடியாது. இப்போ அப்படியே பாருங்கள், அலைகள் பாருங்கள். ஒவ்வொரு அலையும் எவ்வளோ எவ்வளோ பெரிய அலையாக இருக்குது பாருங்கள். பெரிய பெரிய அலைகளை வருது பாருங்கள். அப்படியே போகுது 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 போகுது. இதுலேயே பார்த்தீங்கன்னா கடலில் மூழ்கி அது முத்தா என்னன்னு சொல்லிட்டு தெரியல, எனக்கு சரியாக சொல்ல தெரியல. ஆனால் அதுலேயே எடுக்கிறாங்க பாருங்க.
இவங்க பார்த்தீங்கன்னா கடலில் மூழ்கி வந்து அது ஏதோ மரு முத்து மாதிரி எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சேல் பண்ணிக்கிறாங்க. மூழ்குவாங்க பாருங்கள், மூழ்கி க்ளீனாக வந்து அது கரெக்டாக எடுக்கிறாங்க அவங்க. மூழ்கல அப்படியே ஜலிச்சு எடுக்கிறாங்க பாருங்க. அந்த மண்ணுக்குள்ளார நோண்டி அப்படியே அப்படியே பாருங்க. இந்தாட்ட பாருங்க, இந்தாட்ட தெரியுதுங்களா? பெரிய பெரிய அலைகளாக வருதுன்னு சொல்லிட்டு கூட்டம் பாருங்க. ஜனங்க எவ்வளோ ஜனங்க வந்துக்கிறாங்க இன்னைக்கு. ஃபோட்டோ எடுக்கிறவங்க ஃபோட்டோ எடுக்கிறாங்க. சூரியனை வந்து கையில் பிடிக்கிற மாதிரி, சூரியனை வந்து நம்ம பக்கம் நிற்கிற மாதிரி நிறைய அந்த மாதிரி ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க.
தமிழ் பேசுறான். என்ன நேத்து கூப்பிட்டு இது பண்ணா அப்புறம் யார யாரோ பேர் கேட்டா அப்புறம் அளவுனா அப்புறம் கட் பண்ணிட்டா.
இங்கே தான் பார்த்தீங்கன்னா முக்கடல் சங்கமம் ஒரு இடமும் இங்கே தான் இருக்குது. இந்த கொடி பறக்குது பாருங்கள், அதுக்கு அந்தாட்ட வந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வச்சுருக்கோங்களாட்டுக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கயிறு மாதிரி கட்டி வச்சுருக்கிறாங்க. ஏன்னா அந்தாட்ட போகக்கூடாது, ஆழமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு என்னான்ட்டு. சொட்டர் கடை தான் வந்து அதிகமாக வந்து சொட்டர் கடை இதெல்லாம் வந்து இந்த பக்கம் அதிகமாக இருக்குது. சொட்டர், ஜர்க்கின் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குது. பார்த்தீங்கன்னா காந்தி நினைவு மண்டபம் பாருங்க. வாங்க அப்படியே முக்கடல் சங்கமமா ஒரு இடத்த பார்க்கலாம்.
இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கடல் வந்து சங்கமமாக வர இடம் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிறைய மணிகள். காந்தி நினைவு மண்டபம் தாண்டி வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜர் மணிமண்டபம் அப்படின்னு இருக்கு பாருங்க. வாங்க அதை தாண்டி அப்படி போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா குதிரை ரைடு, குதிரை மேலே உட்காந்து நம்ம போகிற மாதிரி இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு இருக்குது அந்த பக்கம் இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அங்கேயே அப்படியே சூரியன் உதயத்தை பார்த்துட்டு அப்படியே வந்து போயிடுறாங்க. அங்கே பார்த்துட்டு அப்படியே போயிடுறாங்க. ஆனால் நீங்கள் இந்த பக்கம் காந்தி நினைவு மண்டபத்துலேருந்து அப்படியே இந்தாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்கும். துணி கடை இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான் வந்து அதிகமாகவே இருக்கும். இந்த பக்கம் வந்து பாருங்கள் தெரியும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சொட்ரு, துணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூபா இரநூறுபா அப்படி சொல்லிட்டு கம்மி ரேட்லேயே இருக்கும். நம்மளுக்கு பிடிக்கிற மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். தாண்டி வந்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸ் இருக்குது. நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும் லைட் அடிக்கிறது. பகலில் எதுவும் தெரியாது. லைட் ஹவுஸ் சுற்றுது பாருங்கள். அதை தாண்டி தான் போனோம். இந்தாண்ட பார்த்தீங்கன்னா குதிரை ரைடெலாம் இருக்குது. குதிரை மேலே உட்காந்து ஒரு ரவுண்டு போகிற மாதிரி இங்கே பாருங்க, போயிட்டு வராங்க பாருங்கள். குதிரை மேலே உட்கார வச்சு ஒரு ரவுண்டு கூட்டின்னு போயிட்டு வருவாங்க. இந்தாட்டியும் பாருங்கள், சின்ன பிள்ளைங்களாம் போயிட்டு வராங்க பாருங்கள். ஃபோட்டோ எடுக்கிறாரு.
வாங்க கிளம்பி போறீங்களா?
அப்படியே இங்கே பாருங்கள், அப்படியே கடல் வியூ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிளியராக இருக்குது பாருங்கள். அப்படியே கடைகளே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான் வந்து அதிகம். ஏன்னா இட்லி கடை, சாப்பாட்டு கடை அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய இங்கே தான் இருக்குது பாருங்கள். இடம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே போயிடுச்சிங்களாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காட்சி கோபுரம், அதாவது பார்த்தீங்கன்னா மேலே ஏறி டவர் மாதிரி இருக்குது. நம்ம மேலே ஏறி ஹைட்டை நம்ம வந்து கடலை வந்து நம்ம இங்கேருந்து பார்க்க முடியும். அதுதான் நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். தெரியுது இப்போ காட்டுறேன் பாருங்க. இங்கே இருக்கு பாருங்கள் காட்சி கோபுரம்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க. ஹைட்டாக இருக்குது பாருங்க. இது மேலே இருந்து நம்ம கிளியராக நம்ம பார்க்கலாம், வியூ பார்க்கலாம். மேலே ஏறி போய் கொஞ்சம் பயமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் அவ்வளோ ஹைட்டில் போய் பார்க்குறது. சரி வாங்க போய் பார்ப்போம்.
என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளார வரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாய் வாங்குறாங்க. சவுண்டு கேட்கறேன்னு தெரியல, ஏன்னா இங்கே ரொம்பவே அதிகம் இருக்குது. அலைகளுடைய சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே போயினே இருக்கலாம். அந்த டவர் மேலே எப்படி வருது பாருங்க அலைகள். இங்கே வியூ பார்க்குறது எப்படி எப்படி இருக்கு பாருங்க. நீங்கள் இங்கே வந்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து அலைகள் வந்து நல்லா வந்து பார்க்கலாம். அங்கே பார்க்கறதோட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். காற்று வேகமும் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவனுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது எனக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரில. சரி வாங்க மேலே அப்படியே மேலே போகலாம். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே விவேகானந்தர் ம மண்டபம் திருவள்ளுவர் சிலை இருக்குது. வேறு ஒண்டியாக தான் இருக்கிற வேறு ஒண்டியாக இருக்கிறதுனால மேலே போகிறதுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா இன்னும் ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாலு இது வந்து மேலே ஏறலாம். கூட யாராச்சும் இருந்தாங்கன்னா கூட தை தைரியமாக ஏறிடலாம். கூட யாரும் இல்லை. பார்ப்போம் வராங்களான்னு சொல்லிட்டு பார்ப்போம். வந்தாங்கன்னா அவங்க கூட சேர்ந்து நாமளும் மேலே போய் பார்ப்போம். போய் நிற்கிறேங்க, யாருமே இல்லை பாருங்கள். அதான் என்ன என்ன ஒன்று தனியாக வரத்துக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இங்கே வாங்க ஐயப்பன் இருக்கிறார் பார்த்துக்குவார். ஏன்னா ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது பாருங்க எவ்வளோ கீழேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இது மொழியே தான் ஏறி வரேங்க. ஓ ஸ்டெப்பாக அப்படியே ஏறி வந்து மேலே வரேங்க. சின்ன பாப்பா கூட வந்து நிற்கிது. நாம் தான் பயப்படுறது. தெரியுது பாருங்க கிளியராக. இது மேலே ஏறி வந்துட்டுங்க.
சுனாமி சுனாமி
ஃபுல்லாக தெரியுது பாருங்க. அப்படியே கன்னியாகுமரியே தெரியுது பாருங்க.
ஆறு மண்டலம் ஆறு கடல்.
அப்படியே திருவள்ளுவர் சிலை வந்து அப்படியே எடுத்துக்கினா இங்கேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸு லைட் ஹவுஸ் சுற்றுது பாருங்க. பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் போகுது.
போற மாதிரி இருக்கு. ஏய் பாப்பா.
சூரியன் பார்த்தீங்கன்னா மேலே போயிடுச்சு, டாப்பில் இருக்க மாட்டேங்குது. மீண்டும் நாளைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் உதயம் உதயமாகும். எவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்கள். இந்த மேலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பதினஞ்சு ரூபா வாங்குறாங்க இது மேலே வரத்துக்கு. பார்க்கலாம். ஏன்னா ஒன்று கொஞ்சம் தூரம் நடந்து வரணும். லாஸ்ட் வரைக்கும் வண்டிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி பார்க்கிங்லாம் இங்கே தான் அதிகமாக இருக்குது. பார்க்கிங் பண்ணுறது அந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம போகலாம். இதே பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் வந்துட மாட்டேங்குது. கோபுரத்துலேருந்து பார்த்து முடிச்சிட்டுங்க. முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இறங்கின்னு இதாக இருக்குது. வந்து பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பேசுகிற சவுண்டு கேட்குதா என்னன்னு தெரில.
எல்லாமே பார்த்துட்டு முடிச்சாச்சு. விவேகானந்தர் சிலை, அப்புறமேட்டுக்கு கடல் எல்லாமே வந்து பார்த்துட்டு வந்தாச்சு. முக்கடல் சங்கமம் ஒரு இடத்த தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க முடியல. அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. சரி வா, இது வரைக்கும் வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி.